வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
சேலம் பாராளுமன்ற உறுப்பினர் TM Selva Ganapathi MP அவர்களை மரியாதை நிமித்தமாக நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள் நிர்வாகிகளுடன் சென்று சந்தித்தார். Goat படத்தில் விஜயகாந்த் வருகிற காட்சி குறித்து பிரேமலதா மகிழ்ச்சி. விஜயின் தவெக மாநாட்டிற்கு அனுமதி கொடுப்பதில் என்ன பிரச்சனை என்றும் கேள்வி. திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி எலச்சிபாளையம் ஒன்றியம் சக்திநாயக்கன்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்த பிரபு அவர்களின் 10 வயது மகள் தஷ்மிதா அவர்கள் விளையாடிக் கொண்டிருந்த பொழுது மனநலம் பாதிக்கப்பட்ட ஒருவர் சிறுமியை கத்தியால் கழுத்தை அறுத்ததை தொடர்ந்து மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி சிறுமி இறந்துவிட்டார். இச்சிறுமியின் குடும்பத்தாருக்கு முதல்வர் நிதியிலிருந்து ரூபாய் 3 லட்சமும் KMDK பொதுச் செயலாளர் ER ereswaran MLA அவர்கள் அவரது சொந்த நிதியிலிருந்து ரூபாய் 1 லட்சமும் மற்றும் இலவச வீட்டுமனை பட்டாவும் தமிழக அமைச்சருடன் சென்று வழங்கினார். கடந்த 10 வருடங்களுக்கு முன்பு திருச்செங்கோடு நகரத்தின் மையத்தில் உள்ள தெப்பக்குளம் சீரமைப்பதற்காக அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் திருச்செங்கோடு ஊராட்சி செங்கோடம்பாளையம் சின்ன ஆலமரம் பகுதியில் உள்ள புறம்போக்கு நிலத்தில் குடியமர்த்தப்பட்டு வசித்து வந்தார்கள். அவர்கள் குடியிருக்கும் நிலப்பகுதிக்கு பட்டா இல்லாத காரணத்தினால் கடந்த 10 வருடங்களாக மின்சார வசதி ஏதுமின்றி மிகவும் சிரமப்பட்டு வருவதாக அப்பகுதி மக்கள் KMDK பொதுச் செயலாளர் ER ereswaran MLA அவர்களிடம் கோரிக்கை வைத்ததை தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் நேரடியாக கள ஆய்வு செய்து உடனடி நடவடிக்கை எடுத்து மாவட்ட ஆட்சியர் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் உதவியுடன் அப்பகுதி மக்களுக்கு மின் இணைப்பு வழங்கப்பட்டு தற்போது அவர்கள் வசிக்கும் இடத்திற்கு இலவச பட்டா வழங்கப்பட்டுள்ளது. இதற்கு உறுதுணையாக இருந்த சட்டமன்ற உறுப்பினர் திரு ER ereswaran MLA அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் அப்பகுதி மக்கள் நேரில் சந்தித்து மாலை அணிவித்தும் பொன்னாடை போர்த்தியும் நன்றி தெரிவித்தனர். உக்ரைனுடனான சமாதான பேச்சுவார்த்தையில் இந்தியா, சீனா மற்றும் பிரேசில் நாடுகள் மத்தியஸ்தர்களாக செயல்பட முடியும் என ரஷ்ய அதிபர் புடின் கருத்து. திருச்செங்கோடு மல்லசமுத்திரம் ஊராட்சி ஒன்றிய அலுவலக கூட்ட அரங்கில் மல்லசமுத்திரம் ஒன்றியத்தின் வளர்ச்சி திட்ட பணிகள் சம்பந்தமாக ER ereswaran MLA அவர்களின் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. பூமியின் வளிமண்டலத்தில் 1 மீட்டர் சுற்றளவு கொண்ட விண்கல் நுழைந்ததாக ஐரோப்பிய விண்வெளி நிறுவனம் தகவல். பிலிப்பைன்ஸ் நாட்டு வான்வெளியில் இரவு வேளையில் விண்கல் தீப்பிடித்து வானத்தை ஒளிரச் செய்த வீடியோ காட்சி வெளியீடு.
நாமக்கல் மாவட்டம் முதலைப்பட்டி பஸ் நிறுத்தம் அருகில் இருசக்கர வாகனத்தில் வந்து விபத்து உள்ளான இளைஞரை நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran அவர்கள் தனது வாகனத்தில் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று முதலுதவி அளித்தார். கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களின் 153வது பிறந்தநாளை முன்னிட்டு திருச்செங்கோடு சட்டமன்ற அலுவலகத்தில் kongu நாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான ER ereswaran MLA அவர்கள் மலர் தூவி மரியாதை செய்தார். கரூர் தாந்தோணி மலையில் வ.உ.சி திருவுருவ சிலைக்கு கரூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் மூர்த்தி மற்றும் நிர்வாகிகள் மரியாதை செலுத்தினர். கோவை கிழக்கு மாநகர் மாவட்டம் தனபால் அவர்கள் தலைமையில் கோவை மத்திய சிறைச்சாலையில் உள்ள வ.உ.சி திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.